வணக்கம் மக்களே. இப்போ இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, இது வந்து என்னுடைய டைலரிங் ஸ்டூடெண்ட்டுக்கான பதிவு தான். அவங்களுக்கு ஒரு blouse வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நான் இப்போ இந்த பதிவில் தெரிவிக்க போகிறேன். எப்படி தைக்கணுங்கிறத பார்க்கலாம். அதுவும் ஒன் பை ஒன்னாக எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் இதில் வந்து பேக் பீஸ் தான் ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ண போகிறேன். பேக் பீஸில் வந்து இதில் நான் மார்க்கிங் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மார்க் பண்ணியிருக்கேன், ஆனால் நான் கட் பண்ணலை. இனிமேல் தான் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு கட் பண்ணணும். இது வந்து lining blouse, lining with blouse bit attach பண்ண போகிறேன். இப்போ இதை எப்படி அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் மார்க் பண்ண இடத்துல தான் நான் ஸ்டிச் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ சைடு எல்லாம் ஸ்டிச் பண்ணி விட போகிறேன். இப்போ நான் வந்து எல்லா சைடுமே அடித்து விட்டாச்சு. லைனிங்கை தவிர்த்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இந்த பீஸை எல்லாமே இப்போ நம்ம கட் பண்ணி எடுக்கணும். லைனிங் ப்ளவுஸாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பீஸாக கட் பண்ணி எடுத்துடணும். அதுவும் இல்லாமல் இது வந்து இந்த ப்ளவுஸை வந்து நான் எம்மிங் பண்ணுவேன். அதனால தான் கழுத்து பகுதியை நான் பெரட்டி எடுக்காமல் அடித்து விட்டுட்டேன். இப்போ நான் இந்த 1/4 இன்ச்சு கணக்கு பண்ணி கழுத்து பகுதியை இப்போ நான் கட் பண்ணி எடுக்கிறேன். அவ்வளோதான், கழுத்து பகுதியை நான் கட் பண்ணி எடுத்தாச்சு. 1/4 இன்ச்சு கணக்கு பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 2 இன்ச்சு ஏற்கனவே நம்ம விட்டுருப்போம். அந்த 2 இன்ச்சு விட்ட பகுதியில் நான் சின்னதாக ஒரு அர்க்காட் கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி நீங்களும் ஒரு அர்க்காட் கொடுத்துக்கோங்க. அப்போனா உங்களுக்கு அடிக்கடி இதில் வந்து மார்க்கரை வச்சு மார்க் பண்ணணுங்கிற அவசியமே இருக்காது. இந்த மாதிரி 2 இன்ச்சு எடுத்துருக்கக்கூடிய அளவில் குட்டியாக இந்த மாதிரி ரெண்டு சைடும் ஒரு அர்க்காட் கொடுத்துக்கோங்க.
இப்போ இந்த 2 இன்ச்சியை ஃபஸ்ட்டு ஒரு இன்ச்சு மடிச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு அடுத்த ஒரு இன்ச்சியை மடித்து இந்த மாதிரி லாங்காக ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போனா ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த தடம் எல்லா இடமும் இருக்கும். கரெக்டாக அந்த அர்க்காட் கொடுத்த இடத்துல பாயிண்டை வச்சு எடுக்கணும். இப்போ நான் இந்த 2 இன்ச்சை நான் மடித்து தையல் போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் பீஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. 2 இன்ச்சு மடித்து தைச்சாச்சு. ப்ளவுஸோடைய கரை விளிம்பில் எல்லாமே நம்ம தையல் போட்டாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய நூலை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பேக் பீஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. அடுத்து ஃப்ரண்ட் பார்ட் எப்படி ரெடி பண்ணணுங்கிறத பார்க்கலாம் வாங்க.